மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் ஒரு வாட்டியாவது இந்த வார்த்தையை சொல்லிடுவாங்க. யா ஒரு விளையாட்டுக்காகவாது பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு டென்ஷனில் என்ன பண்ணுவாங்கங்க, எல்லா சௌகரியமாக இருந்தாலும் யார் செஞ்ச பாவமும் நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு இப்படி முழிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம். பாருங்க, பாவம் பாவம் சொல்லும்போது வாயை நிறைய திறக்கணும். பா வாயை நிறைய திறக்கணும். அப்படி திறக்கும்போது பாருங்க, அந்த வார்த்தை அடி வயிற்றுலேருந்து வரும், பாவம். அப்போது தெரிஞ்சு போச்சு, ஏதோ கஷ்டப்பட்ட அது பாவத்திற்கான செயல்னு தெரிஞ்சிச்சு சாமி சொல்லிட்டு. புண்ணியம்னா புண்ணியம், நல்லது செஞ்சால் நமக்கு புண்ணியம் கிடைக்குது, பாவம் செய்தால் கெடுதல் வருது இல்லைங்களா? பாவம்னு சொல்லும்போது எதிர்மறையான எண்ணங்கள் வருது, நம்ம உடம்புல நெகட்டிவ் எதிர்மறையான வைப்ரேஷன்ஸ் கிரியேட் ஆகுது. சாமிஜி பார்த்தாங்க, அதில் கூட பாருங்க, பாவம்னு சொல்ல யோசிச்சு பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமாக அருள் தந்தை அவர்கள் tamil வார்த்தைகளை பிரயோ மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் ஒரு வாட்டியாவது இந்த வார்த்தையை சொல்லிடுவாங்க. யா ஒரு விளையாட்டுக்காகவாது பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு டென்ஷனில் என்ன பண்ணுவாங்கங்க, எல்லா சௌகரியமாக இருந்தாலும் யார் செஞ்ச பாவமும் நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு இப்படி முழிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம். பாருங்க, பாவம் பாவம் சொல்லும்போது வாயை நிறைய திறக்கணும். பா வாயை நிறைய திறக்கணும். அப்படி திறக்கும்போது பாருங்க, அந்த வார்த்தை அடி வயிற்றுலேருந்து வரும், பாவம். அப்போது தெரிஞ்சு போச்சு, ஏதோ கஷ்டப்பட்ட அது பாவத்திற்கான செயல்னு தெரிஞ்சிச்சு சாமி சொல்லிட்டு. புண்ணியம்னா புண்ணியம், நல்லது செஞ்சால் நமக்கு புண்ணியம் கிடைக்குது, பாவம் செய்தால் கெடுதல் வருது இல்லைங்களா? பாவம்னு சொல்லும்போது எதிர்மறையான எண்ணங்கள் வருது, நம்ம உடம்புல நெகட்டிவ் எதிர்மறையான வைப்ரேஷன்ஸ் கிரியேட் ஆகுது. சாமிஜி பார்த்தாங்க, அதில் கூட பாருங்க, பாவம்னு சொல்ல யோசிச்சு பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமாக அருள் தந்தை அவர்கள் tamil வார்த்தைகளை பிரயோ.